வைரபாண்டியன் அவர்களும் தேனி நகர்கழக தெற்கு செயலாளர் அண்ணன் விஜயராஜன் அவர்களும் இணைந்து நடைபெறுகின்ற தட்டாஞ்சேரிக்கான முதல் சுற்றினை துவக்கி வைக்கிறார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வண்டி வண்டி போட்டு வண்டி போட்டு எட்டு பெட்டி எட்டு பெட்டி சூர்யா உடனே வரும்படி அன்புடன் அழைக்கின்றார் மாட்டுக்காரங்க. எட்டு பெட்டி சூர்யா தம்பி போங்க, ஒதுக்க பாருங்க, பாருங்க முன்னுக்கு பாருங்க. எட்டு பெட்டி சூர்யா எங்க இருந்தாலும் மாடு ஓட்டுறதுக்கு வரப்பா. ரஜினி எல்லாம் மாட்டி பார்த்து வந்தோப்பா. சரி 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 இந்த வண்டி எந்த எந்த வண்டி? தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று இருபத்தஞ்சு வண்டி. ஆமா ஐம்பது, ஏய் ஐம்பது, ஐம்பத்தி அஞ்சு வண்டி, ஐம்பத்தி ஆறு வண்டி. இந்த
பந்தயத்தை சீரும் சிறப்புமாக நடத்துபவர்கள்
இந்த செட்ல வந்து
நடைபெறுகின்ற நடைபெறுகின்ற தேன்சீட்டுக்கான முதல் சுற்றினை துவக்கி வைப்பவர்கள் கடமலை கொண்டு மயிலாடுதுறை ஒன்றிய கழக செயலாளர் பி வைரபாண்டியன் அவர்களும் மற்றும் அண்ணன் விஜயராஜன் தேனி நகர் கழக தெற்கு செயலாளர் அவர்கள் இருவரும் இணைந்து நடைபெறுகின்ற தட்டாஞ்சேரிக்கான முதல் சுற்றினை கொடியசைத்து துவக்கி வைப்பார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ரமேஷ் கொஞ்சம்
ஒன்றிய செயலாளர் பி வைரவபாண்டியன் அவர்களும் மற்றும் தேனி நகர்கழக தெற்கு செயலாளர் அண்ணன் விஜயராஜன் அவர்கள் இருவரும் இணைந்து நடைபெறுகின்ற தட்டாஞ்சேரிக்கான முதல் சுற்றினை கொடியசைத்து துவக்கி வைப்பார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
போட்டேன் கொஞ்சம்
எப்ப மாடு ரெடி ஆச்சாப்பா? ஒரு தம்பி லாஸ்ட் அங்கிருந்து வரட்டும்.
ரஞ்சித் ரஞ்சித் மாடு ரெடி ஆச்சு. பச்சை துண்டு வீசாங்கிட்டு பச்சை துண்டு வீசாந்து ரெடியாக
ஒரு இருபத்தஞ்சு வண்டி போட்டனே, இருபத்தஞ்சு வண்டி போட்டோன்னே போடுங்க. பின்னுக்கு சொன்ன பிறகு மாடு விடுங்க.
பூட்டியாச்சான்னு பாரு ரஞ்சித். போட்டது மாடு போட்டதுமையா இருபத்தஞ்சு வண்டி போட்டது.
ஐம்பது மாடு ரெண்டு செட்டா பத்து.
இந்த செட்ல ஐம்பது வண்டி, ஐம்பது வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கு.
நடைபெறுகின்ற தட்டாஞ்சேரிக்கான முதல் சுற்றினை கொடியசைத்து துவக்கி வைப்பவர்கள் கடமலை மயிலை ஒன்றிய கழக செயலாளர் பி வைரவபாண்டியன் அவர்களும் தேனி நகர் கழக தெற்கு செயலாளர் அண்ணன் விஜயராஜன் அவர்கள் இருவரும் இணைந்து நடைபெறுகின்ற தட்டாஞ்சேரிக்கான முதல் சுற்று கொடியசைத்து துவக்கி வைப்பார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த ஆட்டா யார் பாயோ?
ஆட்டா ஆட்டா ஆறுப்பா. ஏய் ஆட்டோ ஒதுக்கி போய் கே பின்னாடி பாரு ரமேஷ் பாரியா.
மாடியா போட்ட
ஒன் டூ த்ரீ.
மாடு போட்டு போட்டு போட்டு
அடேப்பா இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு
ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஐந்து வண்டிகள் தட்டாஞ்சிட்ட முதல் சுற்று முதல் சுற்று முதல் சுற்று இருபத்தி ஐந்து வண்டிகள்.
போட்டேன் போட்டேன்.
அங்க பாரு, ஒரு கிலோமீட்டர் காம்பு காம்பு தலையாந்திரு பாண்டியா முருகனா.
நினைவு கம்பு. ஆ
பாலோதா.
ஆ ஆ
ஆமா வா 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 தம்பி, பாத்துட்டேன் பாத்துட்டு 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 வா பாத்துட்டேன்.
ஸ்லோ ஸ்லோ
ஒன்றரை இரண்டரை இருபத்தி ஐந்து வண்டிகளில் முதலாவதாக பூமலை குண்டுவா பாண்டி வண்டி வர்றது பாரு. கம்பமா பூமலை குண்டுவா
ஸ்லோ அப்படியே
கே கே பட்டியா கூடலூரா கம்பமா? ஏய்
ஒரு ஓரம்.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கொடியை நோக்கி கடுமையான போராட்டம். சுரேந்திரா பாண்டியா கே கே பட்டி சிவாவா கூடலூர் மூக்கப்பனா.
Slow slow.
ஐந்தாவது ஆறாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் நடந்து முடிந்த வான்கட்டு ஜோடியில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக எண்டிப்பட்டி, நான்காவதாக ஓடைப்பட்டி அரசை இணைந்து.
ஸ்லோ பண்ணு.
வாங்க பைக்கு வாங்க சாமி, செட்டிங் செட்டு பைக்கை கூட்டிக்கிட்டீங்க. முதல் இடத்தை பிடிப்பதற்கு ஒப்பார்பட்டி கவுசிக் மகாதேவ் மருது பாண்டி வல்லாள தேவ. இரண்டாவதாக பூமலை குண்டு சிவா. மூக்கப்பனா சிவாவா சுரேந்திரா பாண்டியா. கூடலூர் பாண்டியனா பாலத்து சுரேந்திரா கேகேபட்டி சிவாவா கூடலூர் அன்புவா.
ஓரம் ஓரம் ஓட்டம்
வாங்க, அந்த பைக்கு வாங்க, செல்போன்ல இருக்கிறவங்க வாங்க.
ஓட்டம். அதில் ஒரு செட்டு வருதாப்பா. அதில் ஒரு செட்டு
சிவனேசன் ஆர்மி
அங்கே ஒரு டீம் வருதுங்க.
சுருளிப்பட்டி. அதுதான் அதுதான்
மூணு வண்டியாப்பா.
ஒரு கூட கொடுத்துருக்காங்க, நூறு நூறு கூட கேட்கணுமா?
ஏட்டு பல்லு ஒரு
இறங்காதீங்க சாமி, கூட வாங்க கூட வாங்க கூட வாங்க, இறங்கி தள்ளிடாதீங்க, சக்கரத்துக்குள்ள விட்டுறாதீங்க, நல்ல ஓட்டாளியா ஓட்டுறீங்க. ஒன்றரை இரண்டரை இரண்டு இருபத்தி ஐந்து வண்டிகள் முதல் சுற்று.
ஸ்லோ.
ஐம்பது வண்டியை ரெண்டா பிரித்து இருபத்தி ஐந்து வண்டி. முதலாவதாக கொடியை நோக்கி மருது பாண்டி வல்லாள தேவர் தேனி மாவட்டம் கௌசிக் மகாதேவ் உப்பார்பட்டி. இரண்டாவதாக சுருளிப்பட்டி சிவனேசன் ஆர்மி கூடலூர் மகாசுரம நினைவாக சிவனேசன் ஆர்மி சுருளிப்பட்டி. மூன்றாவதாக பூமலை குண்டு சசி.
இறங்கி பயன்
எப்பா குழப்பி விடுங்க. இருக்கு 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 இருக்கு.
ஸ்லோவாக போட்டு அப்படியே
போங்க. ரெண்டு சிவா உங்க பேரு ஊர் பேரு கொடுத்து கொடுங்க. சிவான்ற பேரு ரெண்டு சிவா இருக்கு. ஒன்றரை இரண்டரை இருபத்தி ஐந்து வண்டிகளின் கொடியை நோக்கி முதலாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக பி எஸ் முருகன், மதுரை மாவட்டம் கௌசிக் கௌசிக் அழகன் கௌசிக் இரண்டாவதாக பொன்னைய தேவர் கே கே பட்டி இணைந்து மணவாளன்.
ஒதுக்கிடா ஒதுக்கிடா.
மூகப்பா யோகசிரியை கேட்கணுமா? கூட கேட்க கேட்கணுமா யோகசிரியா? அப்படி சொல்லுங்க. எழுதுனா தான் நாங்க வாசிக்க முடியும். எழுதுவாங்க. கேஜிப்பட்டி யோக சிறி கொடியை நோக்கி அதை இணைந்த மதுரை மாவட்டம் அழகன் கௌசிக். இரண்டாவதாக கே கே பட்டி பொன்னை அதை ஓட்டி வரும் சாரதி சிவா. கே கே பட்டி சிவா யோகஸ்ரீ கேஜிப்பட்டி வேணா. கேஜிப்பட்டி யோகஸ்ரீ மதுரை மாவட்டம் அழகன் கௌசிக் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா வனராஜா வனராஜா.
குடி என்று
இரண்டாவதாக கே கே பட்டி பொன்னையா பொன்னையா தேவர் இணைந்து மனவாளன் அதை ஓட்டி வரும் சாரதி கே கே பட்டி சிவா. மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பாரு, ஒன்றரை இரண்டரை இருபத்தி ஐந்து வண்டிகள் முதல் இடத்தை பிடிப்பதற்கு கொடியை நோக்கி
ஸ்லோ. தட்டாஞ்சிட்டு எல்லாம் எங்கே இருக்கு? நிப்பாட்டு போட்டு.
கரையம்பட்டி யோக ஸ்ரீ மதுரை மாவட்டம் அழகன் கௌசிக் அழகன் கௌசிக் இணைந்து
போட்டு.
இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கம்பமா கே கே பெட்டியா சிவாவா அரவிந்தா.
ஸ்லோ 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 ஸ்லோ.
திருப்பி திருப்பி சுத்து மாறி தள்ளி வருது. சுத்தி வந்துட்டு மற்றபடி வருஷம் தேரு அப்படியே முன்னுக்கு போய்கிட்டே இருந்தீங்க. கேட்டிப்பட்டி யோகஸ்ரீ, மதுரை மாவட்டம் அழகன் கௌசிக், கூடலூர் சகுந்தலா நினைவாக பி எஸ் முருகன். எனக்கு பாபா மற்றபடிகள் வருகை தருமோ எதுக்கு வண்டியில சிக்கிறாதீங்க. எதுக்கு வண்டியில சிக்கிறாதீங்க. கேஜிப்பட்டி யோகஸ்ரீ, மதுரை மாவட்டம் அழகன் கௌசிக், கூடலூர் சகுந்தலா நினைவாக வன ராஜா பி எஸ் முருகன். அதை ஓட்டி வரும் சாரதி மூக்கப்ப. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஐந்து வண்டிகளில் முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கை என தங்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டம் அழகன் கௌசிக் கேஜிப்பட்டி. போன மைக் வேண்டிய சைடு பிறர்ல தெரியுதுல. கேஜிப்பட்டி யோகஸ்ரீ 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 போப்பா மைக் வண்டி நம்ம பக்கத்துல வந்துருச்சு. மைக் வண்டி போப்பா போருங்கப்பா, கொஞ்ச நேரம் போருங்கப்பா.
கொடிய கொடிய வாங்கி கொடிய வாங்கிப்பா. போட்டு. டேய் இங்கிட்டு வராதடா. கூடும்.
மகடிகாரியா நீ மைக் வண்டி நாடிக்காரு. கேத்திப்பட்டி யோகஸ்ரீ, மதுரை மாவட்டம் அழகன் கௌசிக், கூடலூர் சகுந்தலா நினைவாக வன ராஜா பி எஸ் முருகன். அதை ஓட்டி வரும் சாரதி மோக்கப்பன். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஐந்து வண்டிகளில் முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கை என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டம் அழகன் கௌசிக் கேத்திப்பட்டி. போப்பா மைக் வண்டியா சைடு பிறர்ல தெரியுதுல.
கேஜிப்பட்டி யோகசிரி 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 போப்பா மைக் வண்டி நம்ம பக்கத்துல வந்துருச்சு.
ஓரான்
மைக் வண்டி போப்பா.
ஓரான் ஓரான்.
பொறுங்கப்பா, கொஞ்ச நேரம் பொறுங்கப்பா. பின்னாடி இன்னும் மாடு இருக்கு, கொஞ்ச நேரம் பொறுங்கப்பா. விட்டுக்கிற ஒரு ஒரு கிலோமீட்டர் போய் விட்டுக்கிடுவாங்க.
ஒத்திட்டாங்க வாசு. ஓட்டு பழமாக இருக்கேன்.
விளைக்க விளைக்க ஒன்றரை இரண்டரை இருபத்தி ஐந்து வண்டிகள் முதலில் போட்டு எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டம் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட அழகன் கவுன்சில் யோக தினி கேஜிப்பட்டி யோக தினி கூடலூர் சகுந்தலா நினைவாக பி எஸ் முருகன் வனராஜா வனராஜா வனராஜா. அதை ஓட்டி வரும் சாரதி மூக்கப்பன்.
ஓரான் ஓரான் ஓரம் நிப்பாட்டு வச்சுட்டு போகிறான்.
இரண்டாவதாக திரு நிதி.
இதில் போகிற வாசு எப்படி வருது ரெண்டு. ஆ இந்த செட்டு பழமான
லெப்ட் வந்து நிப்பாட்டிக்க மாடு மாடுங்க. ஏய் செல்வனே ஆளை நிப்பாட்டி மாடு தடி வீட்டுக்கு வருது வாங்கிட்டு ஆளை வரைய ஆளை நிப்பாட்டிக்க ஆளை நிப்பாட்டி அளவு விட்டுருவேன். பேக்கல போட்டு போறோம் பேக்கல போட்டு போறோம் ஆள் வந்துக்கிறீங்கடா.
ஸ்லோ
முதலில் கையில நிக்கிறா நிக்கல நீங்க கையில நிப்பாட்டிக்கிட்டு போல ஆள் வந்துடும் அளவு விட்டுருவான்.
ஸ்லோவா போ. ஆஹா
தறி போட்டு வர்ற ஆள் இறங்கி ஆள் இறங்கி மறைச்சுக்கிறீங்கடா. போப்பா மைக் வண்டி போயிட்டே இருப்பான். முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கு என தக்க வைத்து சென்று கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் பைக் வண்டிக்கு முன்ன போற வேண்டியது முதல்
ஓட்டு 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 ஓட்டு
நிதி கேஜிப்பட்டி நிதி நிதி மதுரை மாவட்டம். ஏய் வாங்கப்பா சொல்லுவோம்ல, முத மாடு சொல்லிட்டு சொல்லுவோம் வாங்க. அப்பம் அரவிந்த். நான்காவதாக பூமலை குண்டு சிவா, அதை ஓட்டி வரும் சாரதி பாலத்து சுரேந்தர். இருபத்தி ஐந்து வண்டிகளின் முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து சென்று கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர்.
போய்
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
அது போட்டு ஒண்ணுமில்ல.
செல்வனே
ஏய் ஒதுக்கப்பா.
ஆளை நிப்பாட்டிக்க நூறு தடவை ஆளை வந்தா கட்டா இந்த மாட்டத்தை அலௌன்ஸ் பண்ணுவேன்.
ஏய்
மயிலுக்கு மயில் ஆளு வரக்கூடாது இனிமேலு.
ஸ்லோ போட்டு ஸ்லோ போட்டு.
முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து சென்று கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மைக்கு வண்டிக்கு முன்ன போற வண்டிதான் மொதா வண்டி, மொதா வண்டி, மொதா வண்டி. கேஜிப்பட்டி யோகஸ்ரீ, மதுரை மாவட்டம் அழகன் கௌசிக், கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா, வனராஜா, வனராஜா. இரண்டாவதாக கேகேப்பட்டி ஈஸ்வரன் சிறிநிதி, அதை ஓட்டி வரும் சாரதி செல்வம்.
போட்ட
மூன்றாவதாக செந்தில் சேர்வை, அதை ஓட்டி வரும் சாரதி அரவிந்த். வெண்ணிலா நினைவாக
நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு போட்டிகள் தற்சமயம் முதலாவதாக இருபத்தைந்து வண்டிகள் முதல் மாடு முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட்ட கூட்டலூர் கூட்டலூர் சகுந்தலா நினைவாக வனநா வனராஜா இணைந்து அழகன் கௌசிக் மதுரை மாவட்டம் இணைந்து கேஜிப்பட்டி யோகஸ்ரீ அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் மூக்கப்பன் அன்பு.
இரண்டாவதாக ஈஸ்வரன் சிறிநிதி கேகேப்பட்டி, செந்தில் சேர்வை வெண்ணிலா நினைவாக ஆனந்த ஆர்மி, அதை ஓட்டி வரும் சாரதி அரவிந்த்.
இரண்டாவதாக சிறிநிதி கே கே பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சேர்ந்த செல்வம்.
நான்காவதாக பூமலை குண்டு சசி,
மூன்றாவதாக
அதை ஓட்டி வரும் சாரதி பாலோட்டல் சுரேந்தர்.
வெண்ணிலா நினைவாக ஆனந்த் ஆர்மி கம்பம்.
முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து சென்று கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர்
நடந்து கொண்டிருக்கும் இங்க தட்டாஞ்சிட்டு போட்டியில் மொத்தம் இருபத்தஞ்சு வண்டிகள்.
கேஜிப்பட்டி யோகஸ்ரீ, மதுரை மாவட்டம் அழகன் கவுன்சில்.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கிட்டத்தட்ட இருநூறு முந்நூறு மீட்டர் வித்தியாசத்தில் தனியாக கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா இணைந்து கேஜிப்பட்டி யோகஸ்ரீ மதுரை மாவட்டம் அழகன் கௌசிக் ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் மூக்கப்பன் அன்பு.
இரண்டாவதாக கேகேப்பட்டி அதை ஓட்டி வரும் பூமலை குண்டு சசி, அதை ஓட்டி வரும் சாரதி பாலோட்டு சுரேந்தர்.
கடுமையான போராட்டம், கடுமையான போட்டு போக முடியாத அதை முடிச்சுட்டு ஆ
ஏய், நீங்க ஒண்ணு கொண்டு பஞ்சாயத்துல வாங்கப்பா. பைக் இந்த பக்கம் வா, பத்து மாட்டுல வர பைக் இந்த பக்கம் வா, வாங்க வர அரவிந்த் ஓட்டுற மாதிரி பைக்ல வர அழைக்கிட்டு வர பிடிக்க வரையா சரியா காவல்துறை கம்பளம் நிக்குது.
ம்
வயசுல ஒருத்தவங்க எங்களை சொல்லக்கூடாது. வந்து முன்னாடி வந்துரு.
பார்த்துக்க வாசிதா. ஆ
செந்தில் சேர்வியா, ஈஸ்வரன் சிறி நிதியா
போட்டு
சொல்றேன் போ. சரிப்பா வாங்க, எங்கிட்ட ஒரு ஆள் சொல்லிட்டீங்களா வாங்க. இரண்டாவதாக சிறி நிதி கே கே பட்டி, மூன்றாவதாக செந்தில் சேர்வை எஸ் எம் பி பவித்ரன் வெண்ணிலா நினைவாக ஆனந்த ஆர்மி கோடி நாயக்கனூர்.
ஸ்லோ Slow slow.
கோடியா கே கே பட்டியா? கோடி நாயக்கனூரா கே கே பட்டியா? செல்வமா அரவிந்தா?
செல்வமா அரவிந்தா
போடு.
கேகேபட்டியா போடி நாயக்கனூர் கம்பமா. கடுமையான போராட்டம்பா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு அரவிந்தா கேகேபட்டி செல்வமா.
ஏய் ஏய் ஒதுக்கிடா லூசு. நடந்து கொண்டு இருக்கும் இங்க தட்டாஞ்சிட்டு ஐம்பது வண்டியில் இருபத்தஞ்சு வண்டிகள் முதல் சுற்று. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டம் கூடலூருக்கு பெருமை சேர்த்திட கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா இணைந்து கேச்சிப்பட்டி யோகஸ்ரீ அழகன் கௌசிக் மதுரை மாவட்டம்.
முடிஞ்ச வர டூ வீலர் நிப்பாட்டு. போடி கம்பம் இணைந்து செந்தில் சேர்வை எஸ் எம் பி பவித்திரன் இணைந்து போடி நாயக்கனூர் ஆனந்த ஆர்மி கம்பம். இரண்டாவது கடுமையான போராட்டப்பா. ஒரு கிலோமீட்டர்ல இரண்டாவது மாடு மூணாவது மாடு யாருன்னே சொல்ல முடியல.
ஏ ஒதுங்க ஒதுங்க
ரிசல்ட் எல்கையில பாத்துக்க, ரிசல்ட் எல்கையில பாத்துக்க.
ஒதுங்க, ஏய் ஒதுங்கிட.
அடி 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 உரையா அடி உரையா அடி அவங்க அடியா அடி அவங்க. ஏய் மாடு தள்ளி விடுறா. வண்டி தரவேன்னு முளைச்சி போகுது. அடிக்க போய்க்க. விழா கமிட்டி வெளியே பண்ணி விட்டுருங்க இது வீடியோவா. எப்பா மாட்டப்பா, ஏய் மாட்டை எடுத்து போப்பா, மாட்டை எடுத்து போ, மாட்டை எடுத்து போ. எப்பா கிழக்கு பக்கம் வண்டி இருக்கிறே, வண்டி கட்டி விடுறாங்கடா. ஏய் யாரோ கொஞ்சம் பண்ணி குத்துறாங்க. ஆமா மாடுலாம் அடி ஈடியா அவன் பேரு. மாடு ஏன்னா முன்னுக்கு மாடு நிற்கிது குத்துறா. அந்த மாடு ஆட்டோ ஆட்டோ வண்டி ஓட்ட முடியுமா? ஏய் மாடு ஓட்ட முடியுமா? மாப்பிள்ள ரெடியாடாங்க. எப்பா
ஐந்து
தெய்வம் தெய்வம் மாடு மாடு மாடு. எப்பா பாத்து பாத்து போட்டு போப்பா.
முத பேர் எழுதிக்கிறியா?
ஏய் ஆளுங்க போட்டு போ, ஆளுங்க போட்டு போ.
கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா.